முதலாவது நினைவாக மேல்மந்தை, இரண்டாவதாக நினைத்த வேண்டிய ராமசுத்து வெள்ளமரிச்சாம்பட்டி டி சுப்பையாபுரம் தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளரிப்பட்டு. ஏழாவதாக நிற்க வேண்டியது பட்டாணி நினைவாக கவின் மிகு சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் தூத்துக்குடி மாவட்டம். எட்டாவதாக அஜித் பரணிச்செல்வி பூரணிபுரம் வேங்கை பிரதர்ஸ் தேனி மாவட்டம். ஒன்பதாவது நிறைகுலத்து ஐயனார் துணை மாவட்டம். 11வது நிறுத்த வேண்டியது மாரிமுத்து.
கீழே நாங்க அப்ப இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கா.
14வதாக நிறுத்த வேண்டியது மாரீஸ்வரன் கீர்த்திகா நூத்தலக்கரை பூசனூர். பரிசு 30 பரிசு பெற்ற காளைகளை செக் பண்ணும் போது 6 இருக்கணும். வண்டியை விட்டு கீழே இறங்கி அடைக்காத சிங்கிள் ரோடு அடைச்சதுன்னா கொஞ்சம் விலகி நில்லுங்க. முன்னாடி இருக்கிற பார்வையாளர்கள் கம்ப பஞ்சாயத்து வண்டி தவிர வேற யாரும் வராதுங்க. முதல் மாட்டில் இருக்கிற தம்பி கொஞ்சம் கொடியை சுத்தி துவக்கி வைக்க இருக்கிறார்கள். வண்டி கொஞ்சம் முன்னாடி போய்கிட்டு. முதலாவதாக அதாவது முதலாவதாக பரிசு அதாவது துரைசாமிபுரமா, கைலாசபுரமா, வேப்பங்குளமா, குருவார்பட்டியா, மேல்மந்தையா, வெள்ளமரிச்சம் வெள்ளரிப்பட்டியா, கே துரைசாமிபுரமா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு கவின்முகல் பட்டாணி கே துரைசாமிபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கைலாசபுரம் தேவனுக்கு மகிமை. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேப்பங்குளம் பட்டாணி நினைவாக கே முத்து அமமுக ஒன்றிய செயலர்.
போ போ, லைட்டாக ஓடு, லைட்டாக ஓடிக்க.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது குருவார்பட்டி.
கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடிக்க. ஆ, நீ ஓடு, லைட்டாக ஓடு, லைட்டாக ஓடு.
வாங்க, முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கே துரைசாமிபுரம். வாங்க வாங்க, பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க, அட்வான்ஸா வாங்க.
ஓடி ஓடி, லைட்டாக ஓடு, லைட்டாக போ, லைட்டாக போ. போ போ, லைட்டாக லைட்டாக போ, லைட்டாக போ.
முதலாவதாக சேகர் வண்டி திரும்பி பார்க்க முன்னாடி பார்த்து ஓட்டியா? நீங்க திரும்பி திரும்பி பார்த்து வந்துட்டு பைக் வண்டி போட்டேன்.
மெதா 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 மெதா, கொஞ்சம் மெதா, கொஞ்சம் மெதா
முதலாவதாக தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டம், தேனி மாவட்டமா? முதலாவதாக பட்டாணி மோதில் கே துரைசாமிபுரம். இரண்டாவதாக
மெதா மெதா மெதா. சரி, ஆ போட்டு அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ போ, அப்படியே ரன்னிங்கில் வச்சுக்க.
கே வேப்பங்குளம்.
ஓட்டு ஓட்டு, லைட்டாக ஓடிக்க, ஓடி, அப்படியே ரன்னிங்கில் ஓடு. ஆ போ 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 போடிய. போட்டு மூட, கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றிய. போட்டு போட்டு, லைட்டாக போ, லைட்டாக போ போ, லைட்டாக போய், லைட்டாக போய்.
என்ன வண்டி திருப்பணும், வண்டி திருப்பணும், பொறுமை வேண்டாம், வண்டி திருப்பணும்.
கொஞ்சம் லெஃப்டில் வை, ஃபுல் லெஃப்டில் வை.
முதலாவதாக சட்டமுறை வேப்பங்குளம், முதலாவதாக வேப்பங்குளம்.
போட்டு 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 போட்டு.
பாலத்தில் திருப்பி வண்டியை.
ம். போட்டு போட்டு, லைட்டாக போ, லைட்டாக போய்.
அவர்களுடைய காளைகள் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது. வண்டி உள்ள ஓரமாக நிறுத்தினேன். ஏன்னா மாட்டை வருஷப்படுத்தினா வருஷப்படுத்து மைக் வண்டி நிற்கிறது. இரண்டாவதாக கல்லந்திரி. கல்லந்திரி யாருன்னா இரண்டாவதாக வருஷப்படுத்திக்கோ, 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 உள்ளதள்ளிக்கோ, உள்ளதள்ளிக்கோ, உள்ளதள்ளிக்கோ. வருஷப்படுத்திக்கோங்க, வருஷப்படுத்திக்கோ தம்பி, வருஷப்படுத்தி உள்ள கொண்டு வந்துக்கோ. கொஞ்சம் கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் பொறுமை.
போ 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 போ. தூரம் இருக்குல்லண்ணா.
ஆடுறா இங்கே இருக்கா, அங்கே இருக்குடா. மைக் வண்டிக்காரனும் ஓட்டல, மைக் பேசுகிறோம் ஒன்று.
போட்டு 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 போட்டு.
போட்டு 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 போட்டு
இங்க இருக்கு மைக்கு.
போட்டு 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 போட்டு.
என்னடா நீ என்ன இது? முன்னாடி அங்கிருந்து அட்வான்ஸ் திருப்பி பின்னாடி வந்துருக்காண்டா.
ஆ போயிட்டு கொடி
வாங்கலாம். ஒரு டிரைவரே இல்லை முன்னாடி எவ்வளோ.
வந்துருச்சா? கொடி கொடி தெரியுதா?
எங்கே போனோம்?
ம் உள்ளே வச்சுக்கோ. மெதா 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 மெதா. ம் ம் வண்டி தாண்டி, வண்டி தாண்டி போயிரு, தண்ணி போயிரு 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 போயிரு.
திரும்ப வரா.
சாரை தாண்டி போயிரு. இறக்கிட்டு என்னை இறக்கிட்டு பண்ணு பண்ணு. வா வா வா. சரி இரு, ஒரு நிமிஷம் இரு. இந்த அந்த அந்த மாடு கொண்டு இந்த மாடு வந்துக்கிட்டேன். அவன் வந்துட்டான், வந்துடுறான் போ. ஆ திருப்பி போயிரு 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 போயிரு. ஏய் இரு வைக்கிறேன்.
ராமநாதபுரம் மாவட்டம் மூன்று மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. ராமநாதபுரம் மாவட்டமா இந்தியா பார்க்கலாம்.
ஏ
ஓட்டாளிகள் பெருமையா ஓட்டுகளோட பின்னோட்டிகள் அடையக்கூடாது. பெருமைக்கு பிறகு
போ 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 போ. ஓடி கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடி. ஃபுல் ரைட்டில் வச்சுக்க.
முதலாக வேப்பங்குளத்தை ராமநாதபுரம் மாவட்டத்தில் மாடு சரியான ஓட்டி ஓட்டாளிகளுடைய வீடியோ முன்னாடி.
போ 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 போ.
அது மூணாவது மாடு என்ன பேருன்னு கேட்டோம். முதலாவதாக பட்டாணி நினைவாக கே முத்து, அமமுக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம். போட்டு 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 நீ மெதுவா அப்படியே போ, மெதுவா போ. ராமநாதபுரமா தேனியா மதுரையா? முதலாவதாக பட்டாணி நினைவாக கே முத்து,
போட்டு போ, நீ போ போ.
நினைவாக கே முத்து, அமமுக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம். இன்னும் இரண்டாவதாக தேர்தலிலே தேனி மாவட்டம்.
மெதுவா மெதுவா
மூன்றாவதாக கள்ளந்திரி சமர்சித்து நடைபெற இருக்கின்ற பூஞ்செட்டு மாட்டொன்று பந்தயத்தில் முதலாவதாக பட்டாணி நினைவாக கே முத்து, அமமுக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம்.
மெதுவா மெதுவா மெதுவா
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த வேப்பங்குளம். இரண்டாவதாக தேனி மாவட்டத்தை சேர்ந்த சந்திரன் அவர்கள் ஓட்டுகிற சாதி சந்திரன், தேனி மாவட்டத்தை சேர்ந்த மாடு பின்னாடி அடைக்காத தம்பி. 2 3 4 வண்டி மேல ஏறுங்க, பின்னாடி வண்டி மேல ஏறுங்க, பின்னாடி வண்டி மேல ஏறு, வண்டி மேல ஏறுங்க. பரிசு கொடுக்கப்பட மாட்டோம். வண்டியில ஏறுங்க பின்னாடி.
மெதுவா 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 தம்பி, மெதுவா தம்பி.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டமா, இரண்டாவதாக தேனி மாவட்டமா? முதல் பரிசுக்கு 2 மாவட்டம் சரியான போட்டி. ஆனா ராமநாதபுரம் மாவட்டம் ஐயா சொன்னா புரிஞ்சுக்கோங்க. காவல்துறை சொல்றவனு கதை கண்டு சொல்ற புரிஞ்சுக்கோங்க. மாட்டை அரைக்காத உன் திறமையை ஓட்டு. வண்டியில இருந்து திறமையை காட்டு, வண்டியில இருந்து திறமையை காட்டுங்க. வா வா வா, பைக் வரட்டும், பைக் வரட்டும், பைக் வரட்டும்.
போ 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 ஓடி ஓடு ஓட்டா.
தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டம்? அருமையான ஓட்டு. வண்டி போ, வண்டி போட்டு, வண்டி போட்டோம், வண்டி போட்டு. தேனி மாவட்டமா ராமநாதபுரம் முத்து, அமமுக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம், ராமநாதபுரம் மாவட்டம் முதலாவதாக.
மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் தேனி மாவட்டம். மூன்றாவதாக கள்ளம்பிரி.
போவானே.
ம் ஸ்லோ ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ. ம் போ போ போ.
நடைபெற இருக்கின்ற பூஞ்செட்டி மாட்டுவண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பட்டாணி நினைவாக கே முத்து, அமமுக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் சரவணன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கல்லந்திரியா.
போட்டு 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 லைட்டாக போ. ஓட்டு லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு.
ஓட்டுறா ஓட்டுறா தம்பி, ஓட்டுறா தம்பி, ஓட்டுறா ஓட்டுறா.
மூணாவது இடத்தை பிடித்திருக்கு. தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா?
இரண்டு பின்னோக்கி பின்னால் ஏறிக்கிறீங்க. முதலாவது இடத்துக்காக மதுரை தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ஓட்டு அருமையா ஓட்டு. பின்னாடி வண்டி மேல ஏறிக்கோங்க, யாரையும் அடைக்கக்கூடாது தயவு செய்து. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளத்தை சேர்ந்தவர்கள் மாடும், இரண்டாவதாக தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர் மாடும். அது ஓட்டுநர் சாரி சந்திரன் அவர்கள். மூன்றாவதாக மதுரை மாவட்ட கள்ளந்தரி அவருடைய மாடும், நான்காவதாக முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளத்தை சேர்ந்தவருடைய மாடும், இரண்டாவதாக தேனி மாவட்டமும், மூன்றாவதாக மதுரை மாவட்டமும்.
ஆ போடு போடு போ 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 போ, ஓட்டு ஓட்டு, டக்குனு ஓட்டு
சரியான போட்டியா? பின்னாடி தயவு செய்து கீழே இறங்காத.
ஓட்டு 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 ஓட்டு
அவங்க பெருமை போட்டு மைக் வண்டி போட்டு மைக் வண்டி போட்டு.
ஓட்டு, இனிமேல் ஓட்டிக்கிறீங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த கே வேப்பங்குளம் பட்டாணி நினைவாக கே முத்து அமமுக ஒன்றிய செயலாளர்.
போ போ போ, ஓட்டு அடுத்த ஓட்டு, அடுத்த
இரண்டாவதாக தேனி மாவட்டம்
மைக்
மூன்றாவதாக கல்லந்திரி மதுரை மாவட்டம், நான்காவது ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா? வண்டி
மைக் வண்டி போட்டோம். மைக் வண்டி போட்டோம்.
நடைபெற இருக்கின்ற பூஞ்செட்டு மாட்டுவண்டி பந்தயத்தில் முதலாவது மாட்டை அடைக்காத, மாட்டமே மாட்டை அடைக்காத, மாட்டை அடைக்காத.
போடு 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 போடு
கே துரைச்சாமிபுரம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெறவிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கே வேப்பங்குளத்தை சேர்ந்தவர்களும், இரண்டாவதாக தேனி மாவட்டம் சேர்ந்த தந்தையருடைய மாடு, மூன்றாவதாக கல்லந்தரி மதுரை மாவட்டம் கல்லந்தரி.
போட்டு போட்டு
முதல் இடத்திற்கு கடுமையான ஓட்டம்.
போ ஓ ஓட்டுறா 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 தம்பி, ஓட்டுறா.
தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான ஓட்டம் ஐயா, சரியான ஓட்டம், சரியான ஓட்டாளியா, சரியான ஓட்டாளியா, சரியான ஓட்டாளியா.
தூத்துக்குடி மாவட்டம் தேனி மாவட்டமா? கல்லந்தரியா மைக்கண்டி போட்டு மைக்கண்டி போட்டு.
போ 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 போ. ஏய், slow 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 slow.
சரியான ஓட்டம் ஐயா. முதல் மதுரை மதுரை தேனி ராமநாதபுரம் மாவட்டமா?
ஓ ஓ ஓ ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டு.
தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? தேனி மாவட்டம், தேனி மதுரை மாவட்டமா?
மெத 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 மெத
முதலாவதாக தேனி மாவட்டம் தேனி தந்தையுடைய மாடு, இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளத்தினுடைய ஒரு மாடு.
மெத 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 மெத.
போட்டு மைக்கட்டு போட்டு மைக்கட்டு போட்டு மைக்கட்டு.
போ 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 போ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் ஓட்டு ஓட்டு. முதலாவதாக தேனி மாவட்டம் சந்திரன் ஓட்டர் சந்திரனுடைய மாடு, இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கே வேப்பங்குளத்தினுடைய மாடு, மூன்றாவதாக
முதல் இடத்தை தக்க வைத்து விட்டார் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சந்திரன்.
வா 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 வா, மணி அடியே போயிரு.
பந்தயத்தில் வெற்றி பெற்ற 3 நபர்கள் மாடுகள்.